சென்னை மண்டல மகளிர் அணி செயலாளர் திரு சுப்புலட்சுமி அவர்களே, திருநெல்வேலி மண்டல தலைவர் தோழர் kanmani maveeran அவர்களே,
வரலாறு மிக்க சிறப்புமிக்க இந்த மாநில பொதுக்குழுவுக்கு தலைமை தாங்கியிருக்கும் தலைவர் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் கழக மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கம். கட்சி தொடங்கி 25 ஆண்டுகாலம் ஆகிவிட்டது. இன்றும் நம்ம தொடர்ந்து இந்த தேர்தல் களத்தில் நம்ம சந்தித்து கொண்டு வருகிறோம், வெற்றி பெற முடியலை. வருகிற காலத்தில் கூட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நம்ம ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த மாநில பொதுக்குழுவின் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவர்களுடைய வாழ்த்துக்களை கூறி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பல்வேறு போராட்டம் நடத்தி வருகிறது. இதில் 30 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்களை போராட்டமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த மாநில பொதுக்குழுவிலே நான் வலியுறுத்துகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு 2011 தமிழக அரசு எடுத்தது. அது வெறும் 22 லட்சம் பேரு தான் இருக்கிறாருன்னு சொல்லி பொய்யான கணக்கை கொடுத்திருக்குது. நம்ம லட்சம் கோடி என்று சொல்லுகிறோம். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முழுமையாக பாடுபட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கையை நம்ம தொடர்ந்து பொதுக்கூட்டம் எல்லாம் நடத்தி வந்தோம். அது அப்படியே இருக்கிறது. பட்டியல் வெளியேற்றம் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். ஆனா இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் வருகிற நவம்பர் 30 டெல்லியில் தலைவர் தலைமையில் மிகப்பெரிய பேரணி நடத்தி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நம்ம வென்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொதுக்குழுவை நம்ம வலியுறுத்துகிறோம். கோரிக்கைகள் எப்போதும் தோற்று கொண்டுதான் போகும். ஆனா போராட்டம் ஒருபோதும் தோற்காது. ஒரு போராட்டம் ஒரு நாள் வெல்லும், அதை வரலாறு சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் தமிழர் வேந்தர் வாழ்க. நன்றி, வணக்கம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.
அண்ணனண்ணா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா. நீ ஒட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா.